டேஸ்ட்டான கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்கிறதுங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு ஒரு பெரிய கத்திரிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பாதி தக்காளி, பாதி பெரிய வெங்காயம், ஒன்று அல்லது ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. இது போக மிளகா வத்தல், புளியெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மிளகா வத்தலை கொஞ்சம் ரெண்டாக கிள்ளி போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை நல்லா சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி சேர்க்காம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஒரு மூடி வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு சீக்கிரத்துலேயே வெந்து நல்லா வதங்கி வந்துடும். அது வதங்குற அளவுக்கு நீங்கள் நல்லா அதை மூடி வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து அதை திறந்து பார்த்து கிண்டி விட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கட் பண்ணால் கட் பண்ண வரும். அப்போ இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நீங்கள் அதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ இதில் வெங்காயமும் பூண்டும் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ ஒன்றும் டைம் எடுக்காது. எல்லாமே டக்கு டக்குன்னு வெந்துடும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் இந்த வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் போட்டு வதக்கிக்கோங்க. இதையும் திரும்ப அந்த கத்திரிக்காய் வச்சுருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் வதக்கிட்டு. அதுக்கப்புறமா தக்காளியை தனியாக நம்ம வதக்க போகிறோம். அதாவது போதுமான எண்ணெய் வேணுங்கிறதுக்காக தான் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வதக்கணும். இப்போ இந்த தக்காளியை வதக்கி விட்டு அதுவும் வெந்த உடனே இதையும் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இப்போ இந்த எல்லாத்தையும் நம்ம வதக்கின எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக புளி, ரொம்ப கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா தக்காளியோட புளிப்பே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மாற்றிட்டீங்க. இப்போ ஒரு கீற்று புளியில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்திங்கனாலே போதும். அந்த அளவு மட்டும் புளி கொஞ்சமாக சேர்த்து உப்பும் சேர்த்து இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது எல்லாமே எண்ணெயில் வதங்கி நம்ம அரைக்கிறதுனால இந்த சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கூடையும் இதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போது போட்டிருக்கிறதுனால அதுவே போதுமானது. இப்போ நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது அந்த தக்காளி வதக்குனா அதே பாத்திரத்தில் திரும்ப மாற்றி கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி அதை ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தாத மாதிரினா அந்த கொஞ்சம் கூட ஊற்றிட்டு கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து அடுப்பில் வச்சு லேசாக கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி கலந்துருக்கிறதுனால அது கொஞ்சம் கொதிச்சிச்சுனா தான் நல்லாயிருக்கும். இப்படி நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி அப்படியே நீங்கள் இறக்கி வேறு ஒரு கிண்ணத்தில் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். இந்த சட்னி ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்யலாமே அப்படின்னு தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.